அனைவருக்கும் இனிய தீபாவளி, புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு தீபாவளி மிகவும் சிறப்புடனும் பாதுகாப்புடனும் நல்ல முறையில் பட்டாசுகள் வாங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடும் அன்புடன் அர்ஜுன் பட்டாசு கடையின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
நம்ம கடை ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க சார்.
ஃபஸ்ட்டு இப்போ பூதிப்புரம் பிரிவு, பூதிப்புரத்துக்கும் காமாட்சிபுரத்துக்கு இடத்துல இடையில அர்ஜுன் பட்டாசு கடைன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாடிக்கம் தாண்டி இடையோட்ட ரோட்டில் செல்வி சேம்பருக்கு பக்கத்தில் அர்ஜுன் பட்டாசு கடைன்னு அங்கேயும் கடை இருக்குது.
ஸோ நம்மள்ட்ட 2 பிரான்ச் இருக்குது மொத்தமாக சார்.
ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. அது இல்லாமல் ஹோல்சேல்ஸ் அது வேணும்னா சிவகாசியில் பேராவட்டிங்கிற இடத்துல இதே அர்ஜுன் பட்டாசு கடைன்னு இருக்குது.
நம்ம போன வருஷமும் இந்த கடை நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அட்ரஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது.
ஆமாம், ஆ
நான் டிஸ்கிரிப்ஷனில் சிவகாசியில் உள்ள அட்ரஸையும் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் அங்கேயே விசிட் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கலாம். இந்த
பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குருவிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.75, 2.5 இன்ச்சு குருவி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரேட்டு 10 ரூபா. ஸோ அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா லட்சுமி போயிடுவோம். 4 இன்ச்சு லட்சுமி. ஸோ இதோட ஒரு பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா 20 ரூபா வருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோக்கர் அப்படின்னு ஒரு பட்டாசு இருக்குங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இன்ச்சு தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு இருக்குது. ஸோ ஜல்லிக்கட்டோட இன்ச்சு பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சுங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 40 ரூபா. 1 இன்ச்சுக்கு சுமோ அப்படின்னு ஒரு வெடி இருக்குங்க, பார்த்தாலே தெரியும். ஸோ இது வந்து ரேட் எவ்வளோ போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா போட்டிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெட் பிஜிலிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 100 ஐட்டம் உள்ளது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததே பார்த்தீங்கன்னா 100 பிஜிலிலேயே ஸ்டிப்டு பிஜிலி அப்படின்னு போட்டிருக்காங்க அசோக் கம்பெனிலேருந்து. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. அதாவது வரி குதிரை மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த பிஜிலி. ஸோ அதுக்கப்புறம் 100 ரெட் பிஜிலியில் ஜசின்ற ஒரு பிராண்டு. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா. 100 பீசஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராசர் பாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அணுகுண்டு தான் உங்களுக்கு, புரியுதுங்களா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸோட ரேட் 100 ரூபா. உள்ளுக்குள்ளே ஒரு பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அணுகுண்டில் பெருசுங்க. ஸோ மொந்தத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசுன்னு. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்னு போட்டிருக்கு. 200 ரூபா ஒரு பாக்ஸு. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேப்பர் பாம்புங்க. அதாவது என்ட்ரி லெவல் பேப்பர் பாம்புன்னு சொல்லலாம். மெகா பீஸ்ட் ரைடர்னு சொல்லி. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 ரூபா. உள்ளே பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் 3 தான் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கம்மி மத்தாப் போயிடுவோம். கம்மி மத்தாப்பில் 7 சென்டிமீட்டர் இருக்குது. 7 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லரில் இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 2 10 பாக்ஸஸ் இருக்கும். 10 பாக்ஸஸுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான் போட்டிருக்காரு. அடுத்ததாக 10 சென்டிமீட்டருங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர், அதாவது வெடிக்கும்ல, அதாவது பொறி பொறியாக வரும்ல, ஸோ அந்த ஸ்பார்க்லரு. ஸோ இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து 15 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர் போயிடுவோம். ஸோ 15 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லருங்க இது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா போட்டிருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லரு. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் 60 ரூபா தான் வருது உங்களுக்கு. 15ம் சரி 13ம் சரி ரெண்டுமே ஒரு உங்களுக்கு 60 ரூபா தான் வருது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 75 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லருங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இருக்கிறதுல இதுதான் பெருசு, 75 சென்டிமீட்டர். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா போட்டிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒன்றை பிடிச்சிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வரும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா. 50 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லருங்க. ஸோ இது வந்து இதோட ரேட்டு வந்து 200 ரூபா. 50 சென்டிமீட்டர் அப்படியே பாருங்கள், 200 ரூபா. ஸோ பாம் வெரைட்டிஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து பேப்பர் பாம் பார்த்தீங்கன்னா போயிடுவோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா இதாங்க என்ட்ரி லெவல் 1/4 கிலோ பேப்பர் பாம், 250 கிராமுங்க இது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா போட்டிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 400 கிராமுங்க. ஸோ இது 400 கிராம் அடியாள். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸோட ரேட் 100 ரூபா. ஒரு பாக்ஸில் ஒரு பீசஸ் தான் இருக்கும். அடுத்து அரை கிலோ பேப்பர் பாம். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 120 ரூபா போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அடியாள் மாதிரி தாங்க, சவுண்டு செம்மையாக வரும். ஆனால் அரை கிலோ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 750 3/4 கிலோ பேப்பர் பாம்பு இருக்குது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே பேப்பர் பாம்பு சூப்பராக இருக்குங்க. அடுத்து நம்ம பாம்பு வகையிலேயே தொடர்ந்து புல்லட் பாம்பு இருக்குங்க. ஸோ நிறைய பேத்துக்கு பிடிச்ச புல்லட் பாம்பு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா புல்லட் பாம்பு. உள்ளுக்குள்ளே 10 பீசஸ் இருக்கும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்டார் இதுவும் பார்த்தீங்கன்னா அணுகுண்டு தாங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபா போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் இருக்கும். ஒரு பெரிய அணுகுண்டு பாக்ஸ் மாதிரி தான் தெரியுது, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக அப்படியே மேலே அடியாளுங்க. மொத்தம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி தான் ஒரு பீசஸ் இருக்கும். ஸோ இந்த பீசஸில் 10 பீஸ் உள்ளே இருக்கும். இந்த மேலே இருக்குல்ல அந்த பாக்ஸ் 10 பீஸ் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அடியாலே சூப்பர் டீலக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பேப்பர் பாம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 1 கிலோ பேப்பர் பாம்பு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 280 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பேப்பர் பாம்பில் 1.5 கிலோவுக்கு இருக்குங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா போட்டிருக்காங்க. இப்போ நம்மள்ட்ட 1/4 கிலோவில் ஆரம்பித்து 1.5 கிலோ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பேப்பர் பாம் இருக்குது. ஸோ பேப்பர் பாம் நிறைய பேர் விருப்பப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸில் ஃபஸ்ட்டு வந்து ராபின் டாப் 10 சொல்லி. ஸோ இது ஒன்றும் இல்லைங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டிக் தான். அதாவது தீக்குச்சி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி கலர் கலராக உள்ள அந்த மேட்ச் ஸ்டிக் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து அப்படியே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே அதோட சின்னதுங்க. சரிங்களா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபா தான் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வனிதா பிராண்ட்லேருந்து ஸ்பின்னர் சூப்பர் டீலக்ஸ்னு சொல்கிறது. ஸோ இது பார்த்துருப்போம் நம்ம ஆல்ரெடி அந்த கடையிலேயும் நம்மள்ட்ட சார் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதுவும் பிராண்ட் நம்மள்ட்ட இங்கேயும் இருக்குது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா. உள்ளுக்குள்ளே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. உள்ளே பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் இருக்கும். ஸோ அதோட அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன வெர்ஷன் இது. இங்கே பெருசு, அது சிறுசு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபா போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம அப்படியே ஃப்ளவர் பார்ட்டு போயிட்டோம் அப்படின்னா ஃப்ளவர் பார்ட் சிறுசுலேருந்து பார்ப்போம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்னது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபா தான். ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 25 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா பிக் ஃப்ளவர் பார்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 80 ரூபா இதோட பாக்ஸ். இந்த பாக்ஸோட ரேட் வந்து 80 ரூபா. அதுக்கடுத்து ஃப்ளவர் பார்ட்லேயே பிக்குங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 90 ரூபா இருக்குது. அடுத்து கலர் கோட்டி. சரிங்களா? இந்த கலர் கோட்டி வந்து எல்லா பக்கமுமே எடுத்திருக்கோம். நம்ம பழைய கடையிலேயே எடுத்தோம். ஸோ இந்த கடையிலையும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கலர் கோட்டி இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 150. இதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது பெருசுங்க. இதாங்க FLP டீலக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வர்ஷினி பிராண்ட்லேருந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு பாக்ஸ்லேயே 5 பீசஸ் தான் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பெருசு தாங்க, பார்த்தா தெரியும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வர்ஷினி பிராண்டில் இருந்து தான். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பார்ட் ஜெயிண்ட்டுன்னு சொல்லி, ஸோ இதுவும் பாருங்கள் பெரிய பாக்ஸாக தான் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் வரும். இது ஒன்றில் மட்டும் 5 பீசஸ், மித்த இருக்க மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து கலர் கோட்டி பேஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதையும் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபாங்க. ஸோ அடுத்து அப்படியே பீகாக் பக்கம் போயிடுவோம். பீகாக்கில் இருக்கிறதுலே ஸ்மால் இந்த இதுதான், சரிங்களா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபா போட்டிருக்காங்க. அடுத்து இருக்கிறதுலே படா பீகாக்குங்க, வாவ் ஸ்டார்ன்ற பிராண்ட்லேருந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெருசு அப்படின்னு, ஸ்க்ரீனே கவர் ஆயிருச்சு. ஸோ படா பீகாக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா போட்டிருக்காங்க, சரிங்களா. செல்ஃபி ஸ்டிக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கேமரா மாதிரி வர்றது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலி பாபி அப்படின்ற ஒரு ஐட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பார்ட் தான். ஸோ இதோட ரேட்டு வந்து 400 ரூபா. ஸோ அப்படியே நம்ம வரிசையாக போய்க்கலாங்க. இதெல்லாம் சாட்டை தான். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும்ல சாட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பின்னருங்க. ஸோ உங்களுக்கு கீழேருந்து ஸ்பின் பண்ணி மேலே போகிறது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை. ஸோ இதோட அடுத்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க. உங்களுக்கு ஓவராலாக வந்துருச்சுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கை ஷாட் ஆரம்பிக்க போகிறோம். நம்மள்ட்ட ஸ்கை ஷாட் ஸ்டார்டிங் ரேட்லேருந்து எவ்வளோல இருக்குது அப்படின்றத நம்ம உங்களுக்கு சொல்லிடுவோம். ஸ்டார்டிங் ரேட்டோட பைப்பை பார்த்துக்கோங்க. 1.5 இன்ச்சு பைப்புங்க இது, சரிங்களா. இதில் ஒரு பீசஸ் இருக்கும். இதோட இந்த ஒரு பீசஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 ரூபா சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு, இதோட ஒரு பீஸோட விலை பார்த்தீங்கன்னா 180 ரூபா வருது. அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சுங்க, டெஸ்கோங்கிற கம்பெனி. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா பர் பீஸ் வருது. ஸோ அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 250 ரூபா வருதுங்க உங்களுக்கு, சரிங்களா. ஸோ அதுக்கு கீழே அப்படியே வந்துட்டீங்க அப்படின்னா 2 இன்ச்சில் 3 பீசஸ் இருக்கும். ஒரே பாக்ஸில் 2 இன்ச்சு பைப்பு 3 பீசஸ் இருக்கும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா வருது. அடுத்து 2 இன்ச்சில் 3 பீசஸ் இருக்கும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருது. வேறு ஒரு விஷயமே கிடையாதுங்க, ரெண்டுமே பிராண்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்து அப்படியே மேலே போயிட்டோம் அப்படின்னா 12 ஷாட் இருக்குது. 12 ஷாட்டோட மல்டி கலர் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து 15 ஷாட்டோட ஸ்மோக்குங்க இது. அதாவது வெறும் ஸ்மோக் மட்டும் போகும் உங்களுக்கு. ஷார்ட்லேயே இப்போ இந்த வருஷம் ஃபேமஸ் இது. வெறும் ஸ்மோக் மட்டும் மேலே கலர் கலராக போயிட்டுருக்கும். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 ரூபா சொல்கிறாங்க. ஸோ அடுத்து 30 ஷாட்டில் உங்களுக்கு மல்டி கலர், சரிங்களா. வெறும் ஸ்மோக்கு இல்லை கிராங்க்லிங்லாம் கிடையாது, மல்டி கலர். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து அப்படியே 3 இன்ச்சு பைப்பு, இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 3 இன்ச்சு பைப்பு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா. இது 3.5 இன்ச்சு பைப்பு, இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா, சரிங்களா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு பைப்பில் உங்களுக்கு ஒரு மனோஜ்ன்ற ஒரு கம்பெனி. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா வருது. ஸோ அதே 3.5 இன்ச்சு பைப்பில் 350 ரூபாய்க்கு நம்மள்ட்ட இருக்குது. அதாவது 3.5 இன்ச்சிலே பார்த்தீங்கன்னா 300 ரூபா, இது 250 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. பார்த்தாலே தெரியும். அடுத்து 3.5 இன்ச்சில் ஒரு பீசஸ் இருக்குது. ஸோ இது 3.5 இன்ச்சு தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா. அப்படியே நம்ம கீழே ஷார்ட்டுக்கு வந்துருவோம். 30 ஷார்ட் இங்கே பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 60 ஷார்ட்டு, இது மல்டி கலர் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 850 ரூபா வருதுங்க உங்களுக்கு. 60 ஷார்ட்டு 850 ரூபா வருது. அடுத்து 120 ஷார்ட்டுங்க. இது 120 ஷார்ட்டு மல்டி கலரு. இது 1600 ரூபா வருது. 120 ஷார்ட்டு. அது பாட்டுக்கு சட்டை சட்ட சட்ட சட்டான்னு மேலே போயிட்டே இருக்குங்க. ஸோ பார்த்தா தெரியும் 240 ஷார்ட்டு. நீங்கள் பாட்டுக்கு வச்சு வெடிச்சிட்டு சாப்பிட்டு கூட வரலாம். நல்லா பார்த்தா தெரியும் பாருங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3600 ரூபா போட்டிருக்காங்க. சரிங்களா? பார்த்தாலே தெரியுதா? 3600 ரூபா போட்டிருக்காரு 240 ஷார்ட்டு. ஸோ உங்களுக்கு ஓவராலாக எல்லாத்தையும் நான் பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பேன். ஸோ இந்த கடையும் பார்த்தீங்கன்னா நம்மளை அர்ஜுன் பட்டாஸ் கடை அவங்களோடது தான். ஸோ உங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களால் பக்கத்தில் நீங்கள், அதாவது அங்கே திண்டுக்கல் ரோட்டுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து பக்கத்தில் வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லி இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான பட்டாசுலாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்க்ரீனில் தர நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு இல்லை உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் எந்த இடம் ஏது என்னென்னலாம் கேட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களே, லவ் you guys. பாபா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.